அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2-6-2024 வைகாசி 20 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை ஏகாதசி நன்னாள் என்று உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது, அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர உங்களுக்கு வேறு எப்பொழுது நேரம் கிடைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் ஏதேனும் ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து, பூஜை அறையில் அமரலாம் அல்லது வேறு எங்கு வேண்டுமானாலும் அமைதியாக கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் என்ற இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லுங்கள். பெருமாளின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் குடும்பத்தில் நடக்கும் விரய செலவுகள் குறையும். நீங்கள் இன்று பெருமாள் ஆலயத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அந்த பெருமாள் ஆலயத்தில் அமர்ந்து 11 முறை சொன்னாலும் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் என்ற இந்த மந்திரத்தை இன்று சொல்லி பெருமாளின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நவ கிரகங்களின் அருளை பெற 27 நாட்கள் நவகிரக உபாசனை வாட்ஸ்அப் வகுப்பு இந்த மாதம் தொடங்க இருக்கின்றேன். இந்த வகுப்பில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரங்களை தருகின்றேன். இன்று நமது அன்னசேவா திட்டத்திற்கு பங்களிப்பு செலுத்தியுள்ள அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.